Hi friends, welcome to Raji Vlogs. இன்றைக்கி வெள்ளை பட்டாணி காய்கறி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். கடாய் காஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு சோம்பு போடுறேங்க. 5 லவங்கம் போட்டுக்கலாம். 3 பெரிய சைஸ் பட்டை போட்டுக்கிறேங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயம் நான் வந்து நீல வாக்கில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வணங்குறதுக்காக கொஞ்சோண்டு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்தும் போது வெங்காயம் வந்து சீக்கிரமாக வணங்குங்க. வெங்காயம் வணங்கிட்டு இருக்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளார வந்து மிக்சி ஜாரில் அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு 5 கீத்து வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து மிளகு சீரகம் எடுத்துக்கலாங்க. 3 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. காரத்துக்கேற்ப வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 3 தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாங்க. இப்போது வெங்காயமெல்லாம் நல்லா வந்து வணங்கிடுச்சுங்க. நம்ம 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதையெல்லாம் வந்து எண்ணெயிலே நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வணக்கி விடணுங்க. இப்போது நல்லா இஞ்சி பூண்டுலாம் நல்லா வந்து வணங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த பேஸ்ட்டெல்லாம் நம்ம வந்து சேர்த்திட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் வந்து நம்ம வந்து வணக்கி விட்டால் போதுங்க. ஏன்னா வெங்காயம் தான் வந்து பச்சை வாசனை அடிக்கும். வெங்காயத்தை வந்து நம்ம ஏற்கனவே நல்லா வந்து வணக்கியாச்சு. இப்போ அந்த பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து வணக்கினா போதும். இப்போ பாருங்கள், இந்த பேஸ்டெல்லாம் நல்லா வந்து வணங்கிடுச்சு. நம்ம இப்போ வந்து வெட்டி வச்சோம் இல்லைங்களா, அந்த காயெல்லாம் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். வெட்டி வச்சோம் இல்லைங்களா, கேரட்டும் பீன்ஸையும் சேர்த்துறோம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து எண்ணெயில் நல்லா வந்து வணக்கி விடணுங்க.
இந்த காயெல்லாம் நல்லா அந்த பேஸ்ட்லேயே நல்லா வந்து வணங்கினா தான் காய் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நைட்டே ஊற வச்ச வெள்ளை பட்டாணியை வந்து நான் வந்து சேர்த்துறேங்க. அதையும் வந்து இந்த காயோடையே சேர்த்தி வேக விட்டால் தான் நல்லா வந்து வேகும். நீங்கள் பட்டாணியை மட்டும் குக்கரில் கூட ஒரு விசில் விட்டுட்டு நீங்கள் வந்து லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து காயோடையே நான் வந்து சேர்த்துறேன். இப்போது காயெல்லாம் நல்லா வணங்கிடுச்சிங்க. நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த காய் பட்டாணி இதெல்லாம் நல்லா வந்து வேகணும் இல்லைங்களா, அதனால் வந்து நான் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்துட்டேன். இப்போது நல்லா வந்து கிளறி விட்டுட்டுங்க. உங்களுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது உப்பெல்லாம் போட்டாச்சுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வந்து வேக விட்டுறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காயெல்லாம் நல்லா வந்து வெந்துருச்சு. பட்டாணி எல்லாமே நல்லா வந்து பாருங்கள் வெந்துருச்சு. நான் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை மட்டும் வச்சு நான் இந்த வந்து குழம்பு வச்சுருக்கேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாப்பாடு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.